இன்று நாம் பார்க்க இருக்கும் தகவல் சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு நாளைக்கு தேவையான உணவு பட்டியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் 6 மணிக்கு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை பொறுமையாக காபி போன்று குடிக்கவும். 6:30 மணியளவில் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர் அல்லது லெமன் டீ குடிக்கலாம். 8:30 மணிக்கு இட்லி 3, பாசிப்பருப்பு சாம்பார் ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சிறிய வெங்காயம் சேர்த்த எண்ணெய் குறைந்த ஊத்தாப்பம் 2, கருவேப்பிலை துவையல் 4 ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சப்பாத்தி 2, சென்னா கடலை கிரேவி 3 கரண்டி அல்லது பொங்கல் வரகு அரிசியில் செய்தது ஒரு சிறிய கப், தொட்டுக்கொள்ள கத்தரிக்காய் பாசிப்பருப்பு. இவற்றில் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் ஒரு சிறிய ஆப்பிள் அல்லது கொய்யா சேர்த்து கொள்ளலாம். வாரத்தில் 2 நாள் முட்டையை வேக வைத்து வெள்ளை கருவை சாப்பிடலாம். 11 மணி அளவில் காய்கறி சூப் அல்லது காய்கறி சாலட் ஒரு கப் எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் கார்போஹைட்ரேட் உணவை குறைத்து எடுக்க வேண்டும். அதனால் அரிசி உணவு அதிகம் வேண்டாம். அதே போன்று கோதுமையும் கூட கார்போஹைட்ரேட் கொண்டது தான். அதற்காக இதை தவிர்த்து கொள்ள வேண்டியதில்லை. சரி விகிதமாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டை தீட்டிய அரிசி உணவை வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக கைக்குத்தல் அரிசி பயன்படுத்தினால் அவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை கூட்டாது. அதனால் தான் கோதுமை, கம்பு, கேப்பை போன்றவை அறிவுறுத்துகிறார்கள். 1 மணி அளவில் பருப்பு காய்கறிகள் நிறைந்த சாம்பார் ஒரு கப், கீரை பொரியல் அல்லது பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு ஒரு கப், ஆவியில் வேக வைத்த காய்கறிகள் ஒரு கப். அசைவம் சாப்பிடுபவர்கள் மீன் குழம்பு ஒரு கப், மட்டன் கோழி குழம்பும் இதே அளவு, கொழுப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். வறுவலும் கூடாது. கேழ்வரகு களி ஒரு கையளவு, உருண்டை குழம்பு ஒரு கப், கீரை முருங்கைக்கீரை புளி மசியல், பருப்பு துவையல் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சாதம் 1/4 கப், மோர் ஒரு டம்ளர் அல்லது சப்பாத்தி 2, பாசிப்பருப்பு கூட்டு ஒரு கப், வெங்காயம் தயிர் சேர்த்த பச்சடி ஒரு கப். சிறிய கப் சாதம் அரை கப், ரசம் அல்லது மோர் தேவைக்கு.
நேரத்து சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு குறைந்த அளவிலான உணவு என்பதால் பசி எடுக்கக்கூடும். அதனால் மாலையில் சிற்றுண்டி சாப்பிடுவது நல்லது. மாலை 4 மணி அளவில் பாசிப்பருப்பு சுண்டல் ஒரு கப், அதனுடன் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர் அல்லது பேரிக்காய், ஆப்பிள், பழ சாலட், பாதாம் பருப்பு ஏதேனும் ஒரு கப் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு 8 மணி அளவு எண்ணெய் இடாத சப்பாத்தி 2, பாசிப்பருப்பு அல்லது சென்னா சுண்டல் கிரேவி, வெங்காயம், தயிர் ரைத்தா சிறிய கப் அல்லது நவதானிய உப்மா ஒரு கப், தொட்டுக்கொள்ள புதினா சட்னி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு 9 மணி அளவு வெதுவெதுப்பான சூட்டில் ஒரு டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளருடன் ஆப்பிள் தேவைப்பட்டால் சாப்பிட வேண்டும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது உமன்ஸ் வேர்ல்டு சேனலை subscribe பண்ணுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு தகவலுடன் சந்திப்போம்.